அப்பாடி, ஒரு வழியா எப்படியும் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம். இப்பதான் நிம்மதியா இருக்கு. மொய்யெல்லாம் எவ்வளவு வந்துச்சுன்னு தெரியல, கேட்கணும். ஏஞ்சலு, ராமு, ஏ ராமு, ஏண்டா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, காதுல விழுலையா?
சொல்லுங்கம்மா, எதுக்குமா கூப்பிட்டீங்க? என்ன விஷயமா?
அது ஒண்ணும் இல்ல, ஃபங்க்ஷன் செலவெல்லாம் எல்லாம் முடிச்சிட்டியா? எல்லாத்துக்கும் பணம்லாம் செட்டில் பண்ணிட்டியா? அதை கேட்க தான் கூப்பிட்டேன்.
ஆ, எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணாச்சுமா, எல்லாம் முடிஞ்சுமா.
மொத்தம் எவ்வளவு செலவாச்சு? என்ன கதை?
மொத்தம் ஒரு 4.5-5 லட்ச ரூபா ஆயிடுச்சுமா.
அடியாத்தி, என்னடா சொல்ற? 5 லட்சம் ஆயிடுச்சா? என்னடா செலவு அப்படியாச்சு?
அம்மா, இந்த காலத்துல இதுவே கம்மிமா. அவன் அவன் 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்றாம்மா. இதெல்லாம் கம்மிமா.
உனக்கு இதெல்லாம் கம்மிடா, என் காலத்துலலாம் இதெல்லாம் ரொம்ப அதிகம்டா. சரி அதை விடு, மொய் கணக்கு என்ன? அதை பத்தி சொல்லவே இல்லை. போய் மொய் நோட்டு எடுத்துட்டு வா.
ஏஞ்சல், ஏஞ்சல், அந்த மொய் நோட்டை எடுத்துட்டு வா.
இந்தாங்க ராமு.
அம்மா, மொத்தம் எல்லா மொய்யும் சேர்த்து 21,000 வந்திருக்குமா.
என்னடா சொல்ற? 21,000 தானா?
ஆமாம்மா, அவ்வளோதாம்மா வந்திருக்கு. வந்தது தானே எழுதி வச்சிருக்காங்க.
ஏண்டா 5 லட்ச ரூபா போட்டு வரவேற்பு விழா வச்சு 21,000க்கு வந்தா என்னடா பண்றது? நான் அந்த மொய் வந்திருந்தா இந்த விசேஷத்தை வச்சேன். இங்க கூட யார் யார் எவ்வளவு வச்சிருக்கான்னு பாப்போம். ஈஸ்வரி, லதா, கனகசுப்பு, ராமநாதன் எல்லாம் நம்ம ஏரியா பேர் தான் இருக்கு. எங்க உன் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு, அவ ஆஃபீஸ் ஃப்ரெண்டு, ஒருத்தர் பேரையும் காணோம். அதுவும் பாரு, எல்லாம் 51 101 தான் வச்சிருக்கீங்க. 1000 2000 ஒண்ணு கூட வைக்கல. நான் எவ்வளவு பேத்துக்கு எவ்வளவு செஞ்சிருப்பேன். எல்லாம் இப்படி இருக்காளுகளே. ஆன்ட்டி, என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிஃப்ட்ஸ் கொடுத்துட்டாங்க ஆன்ட்டி. கிஃப்ட்ல என்ன இருந்துச்சு? ஒரே கிஃப்டா தான் வந்துச்சு. அதுக்குள்ள என்னதான் இருந்துச்சு? பணம் கிணம் இருந்துச்சா? ஆன்ட்டி, கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள பணம்லாம் வைக்க மாட்டாங்க ஆன்ட்டி. ஐட்டம்ஸ் தான் இருக்கு, கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். அதான் அப்படி என்னத்த கொடுத்தாங்க? தங்கம் வேற எதுவும் கொடுத்தாங்களா? அதெல்லாம் இல்ல ஆன்ட்டி. ஒரு 10 வால் கிளாக் வந்துச்சு, 10 பிளேட்ஸ், கப் அண்ட் சாசஸ் அந்த மாதிரி தான் வந்துச்சு ஆன்ட்டி. ஏன் நம்ம வீட்ல கடிகாரமே இல்லையா? ஆகும்னு அந்த கடிகாரத்தை தூக்கிட்டு வந்துறாங்க கல்யாணம்னா. என்னமோ நம்ம வீட்ல கடிகாரமே இல்லாத மாதிரி, கப்பு இல்லாத மாதிரி, பிளேட் இல்லாத மாதிரி. இந்த மொய்யா கொடுத்தாதான் என்னவா? அது மட்டும் இல்ல ஆன்ட்டி, சாமி போட்டோஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க ஆன்ட்டி. விநாயகர், முருகர், அது மாதிரி. நம்ம வீட்ல சாமி போட்டோவும் இல்லையாமா? நீங்க தான் சொல்லணும் கிஃப்ட் எல்லாம் வேணாம் மொய்யா வச்சிருங்கன்னு. என்ன இப்படி இருக்கீங்களோ? நான் அந்த மொய் வரும்னு நினைச்சுதான் இந்த வரவேற்பே வச்சேன், எல்லாம் போச்சா? டே ராமு, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன கொடுத்தாங்க?
அம்மா, என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸு, பாஸ் எல்லாம் சேர்த்து 1 லேக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
1 லட்சமா? எங்கடா அந்த கணக்கே காணோம். 1 லட்சம்ங்கிற?
அம்மா அம்மா, 1 லேக்குக்கு எங்களுக்கு ஹனிமூன் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்கம்மா.
ஹனிமூன் பேக்கேஜா? அது எதுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு? அப்படி எங்க கொடுத்துருக்காங்க?
ஆமா, மால்டீவ்ஸ் கொடுத்துருக்காங்கம்மா. நாங்கள் இங்கேருந்து ஃப்ளைட்டில் போயிட்டு ஃப்ளைட்லேயே வரலாம். அங்கே தங்குறதுக்கு ரூமு, சாப்பாடு எல்லாமே சேர்த்து அவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டாங்கம்மா. மொத்தமாக 1 லேக்மா.
அட பாவிங்களா, 1 லட்ச ரூபா கொடுத்தா ஹனிமூன் போறீங்க? ஏன்டா இங்க இருக்க ஊட்டி கொடைக்கானல் போனா ஆவாதா? 10,000 ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு என்னென்ன வாங்கலாம்? ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க? ஆன்ட்டி, ஊட்டி கொடைக்கானல்லாம் போர் ஆன்ட்டி. இப்ப ஹனிமூன்லாம் வெளியூர் தான் ஆன்ட்டி போகணும். மால்தீவ்ஸ், காஷ்மீர் அந்த மாதிரி தான் ஆன்ட்டி.
ஏம்மா ஆஞ்சலி, நீ யாரும் ஹனிமூன் போற? எனக்கெல்லாம் ஹனிமூனுங்கிறதே ஒண்ணு கிடையாதுமா. கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம், சரியா? இப்போ 1 லட்ச ரூபா கொடுத்து ஊர் சுத்துறீங்க. என்னமோ போங்க, என் மொய்யெல்லாம் பொய்யா போச்சா? இந்த லதா பாடுறா, 101 ரூபா தான் எழுதியிருக்கா. என் கூட பேசிக்கிட்டு மொய் வந்திருக்கா மொய் வந்திருக்கான்னு சொன்னா இப்ப 101 ரூபா அவளே எழுதி வச்சிருக்கா. வரட்டும் அவ, அவளுக்கு இருக்கு. ஏ ராமு, இந்த 1 லட்ச ரூபாலாம் வேணாம்டா, கொடுத்துட்டு காசை வாங்கிடா, ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வாங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க? போய் ஆபீஸ்ல பேசி பாருடா.
அம்மா, அது டூர் பேக்கேஜ் மாதிரிமா, எல்லாம் புக் பண்ணிட்டாங்கம்மா. ஏர் டிக்கெட் எல்லாமே என் கையில கொடுத்துட்டாங்கம்மா. அதை கேன்சல்லாம் பண்ண முடியாதுமா. ஏஞ்சல், நெக்ஸ்ட் வீக் நமக்கு ஃப்ளைட்டு, 3 டேஸ் ட்ரிப்பு, ஓகேவா? நீ ரெடியா இருந்துக்கோ, எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோ ஏஞ்சல்.
ஓகே ராமு, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்னதா ஷாப்பிங் மட்டும் போகணும் ராமு. எதுக்கு ஷாப்பிங்? இப்பதானே ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்க வரவேற்புக்கு, அப்புறம் எதுக்கு? ஆன்ட்டி, இப்போ நம்ம டூர் போகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கணும் ஆன்ட்டி. அதனால கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அங்கே ரொம்ப குளிராக இருக்கும், எல்லாமே வாங்கணும் திங்ஸ்லாம். அதனால கொஞ்சம் ஷாப்பிங் போய் தான் ஆகணும் ஆன்ட்டி. அதுக்கு ஒரு 10,000 செலவு இழுத்து விடுவியா நீ? இந்த காலத்து பிள்ளைங்க என்ன சொல்றது, டூர் போனா ஷாப்பிங்கு, சினிமாக்கு போனா ஷாப்பிங்கு, எங்க போனாலும் ஒரு ஷாப்பிங்னு ஒன்று வச்சுக்கிறீங்க. அது வந்தாதான் டூர் வருவேன்னு இருக்கீங்க. போங்க போங்க. ராமு, என் கனவெல்லாம் இப்படி போச்சுடா. 5 லட்ச ரூபா செலவு பண்ணி 21,000 தான் வாங்கியிருக்கோம். என்னடா இப்படி பண்ணிட்டீங்க? போங்கடா.
அம்மா, கல்யாணம்னா 1000 செலவு ஆகுதாம்மா செய்யும், அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுமா, விடுங்கம்மா.
ஐஸ் கல்யாணத்துல பத்திரிக்கை அடிக்கும் போதெல்லாம் பின்னாடி எழுதிடணும், கிஃப்ட் எல்லாம் ஒண்ணு வேணாம், மொய் மட்டும் போதும்டா. இதுதான் பண்ணி ஆகணும் போல. ஐஸ் கல்யாணத்துல எல்லா மொய்யும் நான் வசூல் பண்ணணும்.
சரி விடுங்கம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு. நானும் ஏஞ்சல் கிளம்புறோம், வரோம். ஏஞ்சல், ஆஃபீஸில் லீவு கேட்டு 3 டேஸ்க்கு சொல்லிட்டேன் இப்பயே.
ஓகே ராமு, ஓகே, நான் சொல்லிடுறேன் ராமு. என்ன கருப்பு இப்படி ஆயிடுச்சு? மொய்யெல்லாம் வந்துரும், ஏதோ கொஞ்சம் சமாளிக்கலான்னு பார்த்தா எல்லாம் பொய்யா போச்சு கருப்பு. போ. என்ன சொன்னாக்கா காலையிலே பேப்பரும் கையுமா நிக்கிறீங்க, மொய் வசூலா? வாடியம்மா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வா வா. என்னக்கா விஷயம் சொல்லுங்கக்கா, எவ்வளவு வந்திருக்கு மொய்? ஏண்டி, உன் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு நான் 501 ரூபா செஞ்சேனா இல்லையா? நீ என்ன 101 ரூபா தான் எழுதியிருக்க? அது ஒண்ணும் இல்ல சொன்னாக்கா, என் வீட்டுக்காரரும் சரியா வேலைக்கு போல, அதனாலக்கா கையில காசு இல்லக்கா. இப்ப என்ன ஐஸ் கல்யாணத்துக்கு சேர்த்து எழுதிடுறேன் விடுங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் சொன்னா நான் என்ன பண்றது? அதை விடுங்கக்கா, மொத்தம் எவ்வளவு மொய் வந்துச்சு அதை சொல்லுங்க முதல்ல. அடியாண்டி, செலவு பண்ணது என்னமோ 5 லட்சம், வந்தது என்னமோ 20,000 தான். என்னத்த சொல்ல நானு? என்னக்கா சொல்றீங்க, 20,000 தானா? ஏங்கா அவ்வளவு பேர் வந்தாங்க, அவ்வளவு வந்துச்சு, என்ன இப்படி சொல்றீங்க? ஆனா ஆமாண்டி, எல்லாம் பண பொட்டியோட வருவாங்க பார்த்தா அந்த கிஃப்ட் பொட்டியோட வந்து பொட்டி பொட்டியா கிஃப்ட்டை கொடுத்துட்டு போனாங்க. அதுக்குள்ள ஏதாவது உருப்படியான பொருள் இருக்கும் பார்த்தா 10 வாட்சி, கிளாக்கு, 10 கண்ணாடி செட்டு, என்னென்னமோ வீட்டுக்கு யூஸ் ஆன பொருளா கொடுத்துருக்காங்க. எங்க வீட்டுல பொருளே இல்லாத மாதிரி. என்னக்கா இப்படி சொல்றீங்க? அட ஏன்க்கா, என் பையன் ஆஃபீஸ்ல ஏதாவது உருப்படியா ஏதாவது பண்ணுவாங்க பார்த்தா 1 லட்ச ரூபாய்க்கு அதுங்க ரெண்டு அனிமன் போறதுக்கு ஏதோ டிக்கெட் போட்டிருக்காங்களாம், அதுக்கு 1 லட்ச ரூபாவாம், அதுங்க கிளம்பி போகுதுங்களாம். என்னது 1 லட்ச ரூபாவா? அடியாத்தி, அப்படி எந்த ஊருக்கா 1 லட்ச ரூபா கொடுத்து போறாங்க?
அது என்னமோ மாலதி மாலதின்னு சொன்னாங்கடி, எனக்கு ஒன்றும் விளங்கல. பிளைன்லேயே போயிட்டு பிளைன்லேயே வருவாங்க, அதுக்கு 1 லட்சமா? அக்கா அது மாலதி இல்லக்கா, மால்தேவ்ஸ்னு ஏதோ ஒரு ஊரா. என் மவனும் சொல்லியிருக்கான், அங்கதான் அனிமூன்லாம் இப்போ கொண்டாடுறாங்களாம். என்னமோ ஒண்ணு, நமக்கு என்னத்த தெரியும். மொய்யா வராம இப்படிலாம் செலவு பண்ணுதுங்க. இதுங்களை நம்பி இனிமே வரவேற்பு கல்யாணம் எதுவுமே பண்ணக்கூடாது போலடி. ஐசு கல்யாணத்தை அடுத்து எப்படி நடத்த போறனோ பயமா இருக்குடி. அக்கா சொல்ல மறந்துட்டேன், நம்ம பெரியார் தோப்பு இருக்குல்ல, பெரியார் தோப்பு நம்ம ஏரியா பக்கத்துல, அங்க ஒரு பையன் இருக்கானா, நல்ல பையனா, படிச்சிருக்கானா, ஏதோ வெளிநாட்டுல வேலை பார்க்கறானா, பொண்ணு தேடிட்டு இருக்காங்க, நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்கன்னு இருக்காங்க. உங்க ஐஸை கேட்கலாம் தான் நினைச்சேன், என்ன சொல்றீங்க? ஐஸ் இப்போ தாண்டி படிச்சிட்டு இருக்கா, அது அவங்க அண்ணனுக்கு இப்பதான் செலவாயிருக்கு. இப்பெல்லாம் முடியாது இல்லக்கா, கொஞ்ச நாள் போட்டு படிச்சு முடிக்கட்டும், இப்போ என்ன அவசரம்? நான் நீங்க சொல்லவும் சொன்னேன்க்கா, நல்ல இடமா இருக்கேனே, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் வேற பொண்ணு இருந்தா பாத்துக்கிறேன். சரி நான் வாரேன்க்கா, வீட்டில் போட்டது போட்டதுபடி இருக்கு, நான் வாரேன். சரிடி, என்னடி சமைச்ச இன்னைக்கு வீட்டில்? காலையில மீன் எடுத்து வந்தாங்க்கா. நேத்தி ஞாயிற்றுக்கிழமை உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம், எதுவும் சாப்பிடலையா? ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிடலனாவே ஒரு மாதிரி ஆயிடுதுக்கா. அதான் காலையில போய் மீன் பிடிச்சிட்டு வந்தான், மீன் குழம்பு தான்க்கா வச்சேன். போய் பாத்திரம்லாம் விளக்கணும். என்னது மீன் குழம்பாடி? கொஞ்சம் வந்து அக்காக்கு எடுத்துட்டு வாங்க. அதெல்லாம் நீ பண்ண மாட்டியே, வாய்க்கிலேயே வந்து பேச வந்துருவ. போய் எடுத்துட்டு வாடி. அக்கா கேட்டா தரப்போறேன், உனக்கு இல்லாதாக்கா? எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். பிள்ளைகளா ஜாக்கிரதையா இருங்க பிள்ளைங்களா, செலவு இவ்வளவு பண்ணிட்டு கல்யாணத்துக்கு பின்னாடி கடனாளியா நிக்காதீங்க. அம்மா சொல்றதா நினைச்சுக்கோங்க, பார்த்து செலவு பண்ணுங்க கல்யாண செலவுலாம். அம்மா அப்பா பாவம். ஹைடி ஐஷு, நேற்று ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சா?
ஆ நல்லா போச்சு பிரியா, செம்ம என்ஜாய்மெண்ட் ஃபங்க்ஷனில்.
சாப்பாடுலாம் செமையா இருந்துச்சுடி, நானும் சாப்பிட்டேன் நல்லா. ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டா பண்ணியிருந்தீங்க ஆண்டி.
ஆமாண்டி, எல்லாமே எங்கள் அண்ணனோட அரேஞ்ச்மெண்ட் தான். நிறையா செலவு பண்ணிட்டாங்க போல, அம்மா பேசிட்டு இருந்தாங்க.
ஏய் அங்க பாரு ஐஷு, அங்க பாரு.
யார்?
ஏய் முகமது வந்திருக்காண்டி, அங்க பாரு.
ஏய் என்னடி சொல்ற? சரி சரி சும்மா இருடி.
ஐஷு, ஐஷு, என்னை மிஸ் பண்ணியா நீ இல்லையா சொல்லு? என்னை பார்க்காம நீ எப்படி இருந்த?
நான் யாரையும் மிஸ் பண்ணல பிரியா, சொல்லு அவங்க கிட்ட.
ஏய் ஐஷு நடிக்காதடி, நீ எவ்வளவு மிஸ் பண்ணன்னு எனக்கு தான் தெரியும்.
பிரியா சும்மா இருடி பேசாம.
ஐஷு, எனக்கு தெரியும், உன் கண்ணை பார்த்தாவே தெரியுது நீ என்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு.
முகமது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க ஃபர்ஸ்ட்.
ஐஷு, ஏன் ஐஷு இப்படி மறைக்கிற? நீ என்னை லவ் பண்றதானே? உண்மையை சொல்லு ஐஷு, ப்ளீஸ் ஐஷு.
இங்கே பாருங்க முகமது, இப்போ எதுக்கு இதெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க ப்ளீஸ். யாராவது பார்த்தா என்ன தப்பாக நினைப்பாங்க. எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா போச்சு, அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்கள் கிளம்புங்க.
ஐஷு, உன் கண்ணில் இருந்தே தெரியுது நீ என்னை கிளம்புங்கன்னு சொல்றது வாயால மட்டும் தான் சொல்ற, ஆனா உன் கண்ணு என்னை போவேணான்னு தான் சொல்லுது. எனக்கு புரியுது ஐஷு. ஏன் ஐஷு இப்படி நடிக்கிற?
முகமது ப்ளீஸ் கிளம்புங்க.
ஐஷு, நாளைக்கு லவ்வர்ஸ் டே. இதே இடத்துக்கு இதே நேரத்துக்கு நான் வருவேன். நீ உன் முடிவை சொல்லியே ஆகணும் ஐஷு. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். நாளைக்கு உனக்காக நான் வருவேன். நான் கிளம்புறேன் ஐஷு.
ஏன்டி ஐஷு இப்படி பண்ற? அவன் பாவம் இல்ல, ஏதோ ஒரு முடிவை சொல்லிரு நாளைக்கு.
என்னடி பிரியா இப்படி சொல்லிட்டு போறான்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரியா, எங்க வீட்டை நினைச்சா.
ஐஷு, உங்க அண்ணனே லவ் மேரேஜ் தானடி பண்ணியிருக்காரு. அவர் கண்டிப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணுவாடி. நீ எதா இருந்தாலும் தைரியமா சொல்லுடி. உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. மத்தபடி எது நினைச்சு நீ பயப்படாதடி.
அது இல்லை பிரியா, எனக்கு எங்க அம்மா நினைச்சாதான் பிரியா ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் நீ பயப்படாத. உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு, அவ்வளோதான். உன் லைஃபுக்கு அதான் நல்லது. உங்க அம்மா நினைச்சா பயப்படாத. ஃபர்ஸ்ட் கோவப்படுவாங்க. இப்போ எப்படி உங்க அண்ணனை ஏற்றுக்கிட்டாங்க, அது மாதிரி கண்டிப்பா ஏற்றுப்பாங்க. முகமது நல்ல பையன்தான், கண்டிப்பா உன்னை ஏற்றுப்பாங்க. நீ எதா இருந்தாலும் நாளைக்கு முடிவு சொல்லியே ஆகணும். இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு டைம் இருக்கு, பார்த்துக்கோ.
என்னடி நீ இப்படி சொல்ற? என்ன பண்றதுன்னு தெரியலையே கடவுளே.
இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு டைம் இருக்கு, நல்லா யோசி. வா இப்போ போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ண போறீங்களா? Happy Valentine's day to all. நாளைக்கு நான் முகமதுக்கு ஓகே சொல்லவா வேணாமான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்றதை வச்சு தான் நான் ஓகேவா இல்லையான்னு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.